அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சது. டியூட்டி முடிஞ்சதுன்னா இப்போதைக்கு முடிஞ்சது. காலைல மாசா கொண்டு போய் விட்டோம். அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாசா கூப்பிட்டு வந்தோம். நீ பார்த்தீங்கன்னா ரோட்டில் செம்ம டிராஃபிக்கு. மணி 2:15 ஆயிடுச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஒரு 1:40 1:45க்குலாம் வந்துடுவேன். ஸோ இறக்கி விட்டு அதுக்கப்புறம் டியூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெஸ்ட் இருக்குது. ஒரு மணி நேரம் கழிச்சு, ஒரு மணி நேரத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேற்று போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஜெராக்ஸ் பேப்பரை வந்து இந்த புக்கு மாதிரி ரெடி பண்ணணுமா, ஸோ அதை போயிட்டு ரெடி பண்ணுன்னு சொன்னாங்க. இப்போ வேணால் நீ அசருக்கு மேலே போ அப்படின்னாங்க. அசர் தொழுதுட்டு தான் போகணும். மணி 2:30 தானே ஆகுது. அதனால் இப்போ போய் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அசருக்கு போயிட்டு இதை கொண்டு போய் இந்த புக்கு மாதிரியா ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்தபாக்கு போகணும். ஸோ நம்ம ஊரில் ஜெராக்ஸ் கிடையாது. இங்கே அரபியில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மக்தபான்னு சொல்லுவாங்க. ஸ்டேஷனரி திங்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாடு மாம்ஸ் ரெடி பண்ணிட்டாரு. அப்படியே கால் பண்ணிட்டாரு. போயிட்டு சாப்பாடை முடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். சாப்பாடை முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு. என்னன்னு தெரியல, ஹீட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெலாம் சரியாக அவ்வளோ ஹீட்டு. வெயில் கூடிக்கிட்டு வருது. ஏன்னா வெயில் எதுக்கு கூடுதுன்னா, வெயில் கூடுறதுக்கு காரணம் வந்து குளிர் வரப்போதில்ல அடுத்த. அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடை முடிச்சிட்டோம். 1 ஹவர் கழிச்சு தான் டியூட்டி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா கபில் பையன் கால் பண்ணாங்க. ட்ரெஸ்ஸை லாண்ட்ரியில் வாஷ் பண்ண கொடுக்கணுட்டாங்க. இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு தோப்பு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா லாண்ட்ரியில் கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெஸ்ஸு, அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு லாண்ட்ரியில் கொடுக்கணும். இப்போ போயிட்டு கொடுத்துட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, வீட்டுக்கு கிச்சனில் தண்ணி இல்லையா, 2 பாட்டில் தண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி இந்த டியூட்டியை முடிச்சிடுவோம் வர்ற வழியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்தபாக்கும் போயிட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் டியூட்டி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அசருக்கு மேலே நமக்கு இந்த கார்டனில் தண்ணி அடிக்கணுமா அடிச்சுக்கலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க நேராக பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி கிளம்பிடலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாம்ஸ் ரூமில் சாப்பிட்டோம். மாம்ஸ் இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருந்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா மட்டனு எங்கள் மேடம் நேற்று என்னன்னு தெரில ஒரு 1 கிலோ மட்டன் தந்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் காய்கறி எப்போவாவது கிடைக்கும், ஆனால் எப்போதும் கிடைக்குமான்னு தெரில. நேற்று 1 கிலோ மட்டன் எடுத்து தந்தாங்க. அதை கொடுத்து மாம்ஸ்ட்டை கொடுத்துட்டு கறி வச்சுருந்தோம். சூப்பராக பார்த்தீங்கன்னா மட்டன், அதாவது ஸ்ரீலங்கா டேஸ்ட்டில் சூப்பராக வச்சுருந்தார் மாம்ஸு. அதை சாப்பிட்டு நேற்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டோமா. இன்றைக்கி வெஜிடபிள் கறி வச்சுருக்காரு. நாளைக்கு கழிச்சு 2 நாளைக்கு எதாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டோன்னா அப்புறம் வெள்ளிக்கிழமை ஏதாவது சிக்கன் வாங்கி சிக்கன் கறி வச்சிடலாம். மேக்ஸிமம் இப்படி தான் போகுது. அதாவது எதுக்கு இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் சாப்பிட்டா, ஒருத்தர் மட்டும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், செலவு கூட வரும். ஆக வெளிநாட்டு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியா கூட மாட ஒருத்தங்க ஹெல்ப்பாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்களாக இருந்தீங்கன்னா நமக்கும் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அது மாதிரியா சாப்பிடையிலேயே ஒரு ஹாப்பியாக இருக்கும். தனியாக சமைச்சு தனியாக சாப்பிடையில பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா மனசளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம ஜாயிண்டாக சாப்பிட்றதும் செலவு கம்மியாக வரும். இப்போ 300 ரியால் செலவு வருதுன்னா 2 பேரும் சேர்த்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 200 ரியால் தான் வரும். அந்த மாதிரியா. இப்போ இந்த 2 தோப்பை மட்டும் கொடுத்துட்டு அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பக்காலையில் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு லாண்ட்ரியில் அதை கொடுத்துட்டு வந்துடலாம். எப்படியோ இதுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் ஆயிரும். நான் ஒவ்வொரு வேலையாக பார்க்கும்போது டைம் அப்படியே மாறிடும்.
ஹீட்டு பயங்கரமாக இருக்குது. السلام عليكم مدير. هذا محمد القطاني واسا اوكي واسا كسب محمد القطاني هو مال கொடுத்துட்டோம். ஒரு மணி நேரத்தில் வந்து எடுத்துக்கிறதுன்னு இருக்கேன். இன்ஷால்லா ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காலா இருந்துச்சு, அங்கே வந்துட்டோம். இப்போ தண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா கிளம்பிடலாம். தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லாண்ட்ரிக்கு போகணும். இப்போ மத்தியானம்லாம் வேலை பார்க்க ரொம்ப கஷ்டம். ஹீட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை ஹீட்டு. வண்டிக்குள்ளே ஏசி போடாமல் கிளாஸை மூடிட்டு இருந்தேன்னா மூச்சு விட முடியாது, அந்தளவு இருக்குது ஹீட்டு. சரி, நான் புது வண்டியாக எடுத்துட்டேன். ஜிஎம்சியில் தான் போவேன். ஏன்னா ஜிஎம்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெக்கைக்கு கூலிங் ஆக ரொம்ப டைம் ஆகும் வண்டி ஏசி போட்டாலும். அதனால சரி இதிலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். வந்துட்டோம். ஆ முதீர் மோயாத்ரே. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பக்காலில் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடைக்கல. சரி வேறு பக்காலாக்கு போயிடலாம். ஏன்னா அதாவது நான் எடுத்துகிட்டு வந்த கேன் பார்த்தீங்கன்னா வேறு கம்பெனி. இங்கே பார்த்தீங்கன்னா 3 கம்பெனி இருக்குது சவுதி அரேபியாவில். மன்ஹால், அப்புறம் இன்னொரு அந்த கம்பெனி பேர் வாய்க்குள்ள வர மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அல் மன்ஹால் தான் தண்ணி வந்து. அதுக்கப்புறம் இன்னொரு 2-3 கம்பெனி இருக்குது. ஸோ அந்த கம்பெனி கேனை கொண்டு போய் கொடுத்தேன். இல்லை நீ எந்த கம்பெனி கேனை கொடுக்கியோ அந்த கம்பெனி தண்ணி தான் தருவேன்ட்டாங்க. சரி பக்கத்தில் வேறு ஏதாவது பக்காலாம் எடுத்துக்கலாம் சொல்லி கிளம்பிட்டோம். இப்போ இங்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவரையும் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே யூட்டன் அடித்து நேராக பார்த்தீங்கன்னா ரோட்டை பிடிச்சிருந்து வச்சுக்கோங்களேன் கிளம்பிடலாம். ஃப்ரெண்டு எதுக்குன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பைசா வாங்கியிருந்தான் அவளுக்கோ, அதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா. ஏன்னா என் ரூம் பக்கத்தில் உள்ள ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அவனால் போக முடியாது, நீனே கொடுத்துரு அப்படின்னு சொன்னால் சரி அந்த வேலையை முடிச்சிருவோம். ஏன்னா அவர் ரூம் இந்த இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அவர்கிட்ட போய் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பைசா அனுப்ப கொடுக்க சொன்னான், ஊருக்கு பைசா அனுப்ப கொடுக்க சொன்னான். சரி அதையும் கொடுத்துட்டு அப்படியே போயிடுவோம். ஆனால் அவனுக்கு வேலையே கிடையாது, வண்டி எடுக்க முடியாது. ஸோ நமக்கு வேலை இருக்கிறனால என்ன பெனிஃபிட்னா, நமக்கும் எதுவும் பர்சனலாக வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதான் பெனிஃபிட்டு. வந்துட்டோம். இதான் ஒரு ரூமுன்னு சொன்னால் இப்போ கொடுத்துட்டு வந்துடலாம். அமௌண்ட் அனுப்ப கொடுத்துட்டோம். அதாவது அவன் அக்கௌண்ட்டில் சின்ன பிரச்சனை இருக்குது. அதனால 2-3 தடவை அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணானா அது லாக் ஆயிடுச்சு, அதனால் பைசா அனுப்ப முடியாதுன்னு சொன்னான். இப்போ தான் அவனுக்கு சம்பளம் கிடச்சி இருக்கும். அதனால அவன் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு அவன் ஃப்ரெண்டு அக்கௌண்ட் மூலமாக அனுப்ப சொன்னான். ஏன்னா அவன் அக்கௌண்ட்டில் பைசாவும் போட முடியாது, அவன் அக்கௌண்ட் லாக் ஆகி கிடக்கு. சரி இப்போ ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டா அவர் அனுப்பிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போ கொடுத்துட்டோம். ஒரு மணி நேரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்க்க ஆப்பில் அனுப்புவார், இல்லைன்னா 360 அனுப்புவார்.
இன்னும் கரெக்டாக 3 நாள் இருக்குது. இப்போ ஸ்கூல் திறந்து 2 நாள் ஆகுதா? ஆனால் ஸ்கூல் திறந்துட்டா என்ன டிஃப்ரெண்ட்னா நமக்கு டைம் வேகமாக போயிடும். அப்புறம் காலைல 5:30க்கு இப்போ தான் எந்திரிச்சேன். மணி பார்த்தீங்கன்னா 3:30. அப்படியே ஸ்பீடாக போயிடுச்சு டைம். வேலை இருந்துச்சுன்னா இதை விட வேகமாக டைம் போகும். அதே மாதிரி லீவ் டயத்தில் இப்போ 2 மாதம் லீவ் விட்டாங்களா, அப்பா எரிச்சலாக இருந்துச்சு, டைமே போகலை. இப்போ ஸ்கூல் திறந்து 3ஆ வாரம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. 3 வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ இதை ட்ரெஸ்ஸை கொடுக்க முடியல. லாண்ட்ரி பார்த்தீங்கன்னா அடைச்சிருந்துச்சு. அந்த லாண்ட்ரி 6 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். கொடுத்துட்டு புக்கை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரில. அவ்வளோதான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா டியூட்டி கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குது. சாப்பிட்டு வந்து நான் கூட ஆசையாக நினச்சிட்டேன், சரி ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கணும். ஆனால் இன்றைக்கி ரெஸ்ட்டே இல்லை, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ டியூட்டி விடுதா, அப்போ டியூட்டி போயிட்டு வர எப்படியும் 6:30 7 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போவேன். 8:30 ஆஃபீஸ் போயிட்டு 8:30 9:30 10 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிடும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையும் முடிஞ்சிடும், டைமும் வேகமாக போயிடும். இன்றைக்கி நாள் அப்படியே ஓடிடும். ரிவர்ஸ் எடுத்துட்டு நிப்பாட்டணும் ஒரு 10 நிமிஷம். வண்டி கொஞ்சம் கூலிங் ஆனோன்னு வந்துடுவாங்க. ஆனால் வண்டி இன்னும் அமர்த்தவே இல்லை, ஆஃப் பண்ணவே இல்லை. இருந்தாலும் எப்போதும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆகும் அவங்க வர. வந்துட்டோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அங்கே தான் வந்து இறக்கி விட சொன்னாங்க. இறக்கி விட்டேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணேன். நான் கூட ரொம்ப தூரமாக போயிடுவாங்கன்னு சொல்லி பாருங்க, தண்ணி, அதுக்கப்புறம் சாப்பிடுறது கொஞ்சம் நட்ஸு, இது எல்லாமே பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டைம் ஆகும், சரி என்ன தேவை சும்மா ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டா வண்டியில் உட்காந்துக்கலான்னு. பட் ஆனால் இது பக்கம் தான். ரூம்லேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். 5 நிமிஷத்தில் வந்துட்டேன். ஸோ இறக்கிட்டு வெயிட் பண்ணு 2 நிமிஷம் அப்படின்னாங்க. இருந்தேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நீ வீட்டுக்கு போ, நான் கால் பண்ணுறேன் வான்ட்டாங்க. ஏன்னா இது பக்கம் தானே, எப்போனாலும் இப்போ உட்காந்துருந்தா வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது, ஏசி போட்டு உட்காந்துருக்கணும். அதுக்கு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் திரும்ப கால் பண்ணையில் வந்தால் போதும்ல. சரி அப்போ போன்ட்டாங்க. இப்போ கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கேட்டாங்க, லாண்ட்ரியில் அந்த துணியை கொடுத்துட்டேன்னு. பட் அந்த லாண்ட்ரி அடைச்சிருக்குன்னு நான் சொன்னேன். அதாவது 6 மணிக்கு மேலே தான் இதை கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த துணியை கொண்டு போய் லாண்ட்ரியில் கொடுக்கணும். 6 மணிக்கு மேலாம் நம்ம ஆஃபீஸுக்கு போவோம்ல, எப்போதும் ஒரு 6:30 7 மணிக்கு ஆஃபீஸ் டியூட்டி இருக்குல்ல. ஸோ அந்த டியூட்டி பார்க்க போகும்போதே அந்த வேலையோடு சேர்த்து இந்த வேலையை முடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் நேரம் போயிட்டு ரிலாக்ஸ் ஆக வேண்டியதுதான். ஏன்னா ஒரு 2 ஹவர்ஸை பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்துட்டேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு வேலை நடந்து இருக்குது. இந்த மாதிரி ரோடு வேலை வைக்கல இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வைக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாகவே சிமெண்ட்டு சைடில் இருக்குது. லைட்டாக வண்டி தட்டினாலும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் வண்டிக்கு தான். அதனால் கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டணும். வந்துட்டோம் ரூம் பக்கத்தில்.
இப்போ நேராக டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கேன்னா நேராக ஆஃபீஸ் போயிட்டு அன்சாப் கேலரின்னு ஒரு கடை இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் சாமான், அப்புறம் கண்ணாடி திங்ஸ் எல்லாமே இருக்கும். அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் வண்டியிலே வெயிட் பண்ணிட்டேன். சரி உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
எப்போதுமே எந்த மாலுக்கு போனாலும் எனக்கு பார்க்கிங் ஈஸியாக கிடைக்காது. ஒன்று பேக்கிலே வெயிட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ரவுண்ட் அடித்து வரணும். ஆனால் இந்த அல்சாப் கேலரிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா டோர் எக்ஸிட் ஆகிற டோருக்கு பக்கத்துலேயே பார்க்கிங் கிடச்சிச்சு. ஸோ மேடம் எவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் ஈஸியாக பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தூரமாக பேக் சைடு கொண்டு போய் வண்டியை விட்டுட்டு யூட்டன் அடித்து வரணும். இன்றைக்கி டோர் முன்னாடி கிடச்சிருச்சு. வாங்க நேரம் உள்ளே போயிடலாம். வந்துட்டோம் கடைக்குள்ளே. இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் பார்ட்டி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் பர்ச்சேசிங் பயங்கரமாக இருக்குது. சரி ரொம்ப நேரம் உள்ளே வெயிட் பண்ணிக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி வண்டியிலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீ செயின் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், டாய்ஸு டைம் பாஸாக இருக்கும். இதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீ செயின், அதுக்கப்புறம் மேலே ஜீப்லாம் வச்சுருக்காங்க. சரி உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லி உள்ளே வந்துட்டேன். இங்கே இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்காங்க, 10% ஆஃபரு, அப்புறம் 60% ஆஃபரு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறது, அப்புறம் கப்பு. அதிகபட்சம் இந்த மால்குள்ளே வந்து சுற்றி பார்த்ததுல என்ன இருக்குன்னா அந்த காவா ஊற்றுறது தான் அதிகமாக இருக்குது. எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த தெர்மாஸ் தான் இருக்குது. தெர்மாஸோட விலை 30 ரியால், 35 ரியால் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நைட்டு ஹீட் பண்ணி தண்ணியெலாம் ஊற்றி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காஃபியெல்லாம் மறுநாள் காலைல வரையும் இருக்கும். ஏன்னா இங்கே தான் எங்கள் மேடம் திங்ஸ் வாங்குவாங்க. ஒருக்கா இஸ்திரா போயிருக்கையில் அப்படி தான் நைட்டு காவா அந்த தெர்மாஸை மறந்து வண்டியில் வச்சுட்டாங்க. ஸோ மறுநாள் எடுத்து பார்க்க அதே ஹீட் அப்படியே இருக்குது. ஸோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தெர்மாஸ் தான். அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு, அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிலாம் இருக்குது. அது மாதிரி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 35 ரியால், 45 ரியால் இந்த மாதிரி இருக்குது. இங்கே என்ன கேமரா வச்சுருக்காங்க, கேமராவா இது பாருங்கள், கேமரா டிசைனில் தண்ணி குடிக்குது சின்ன பிள்ளைங்களுக்கு. தண்ணி குடிக்கிற கேனை தான் இந்த மாதிரி கேமரா டிசைனில் வச்சுருக்காங்க. எவ்வளோ தெர்மாசும் பாருங்கள் இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும். ஆனால் இந்த மாலில் ஸ்பெஷலாக என்ன வச்சுருக்காங்கன்னா தெர்மாஸு, அதுக்கப்புறம் இந்த இஸ்திராக்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், இது அதிகமாக பார்க்கலாம். காவா குடிக்கிற கப்புன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும், சின்ன சின்ன கப்பு. அது எப்படி இருக்குன்னா அந்த மாதிரியா இதில் பண்ணியிருப்பாங்க, கண்ணாடி கப்பு கணக்காக தான் இருக்கும். கீழே விழுந்தால் உடனே உடஞ்சிரும். இங்கே காவா வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஊற்றி நிறையெல்லாம் குடிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு குட்டி குட்டியாக கப்பு வச்சுருப்பாங்க. இது வந்து பேரிச்சம்பழம் வைக்கிறது, பேரிச்சம்பழம் வச்சு காவா குடிக்கிற முன்னாடி வைக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா காவா கொண்டு போகிற பிளேட்டு, சஹானு இந்த மாதிரி தான் இருக்குது. பிளேட்டை தான் அரபியில் சஹானுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா வந்துட்டோம். இப்போ வீட்டு பக்கத்தில். வீட்டுக்கு போயிட்டு நீ வெளியே வந்துட்டு எனக்கு கால் பண்ணு, டோர் பக்கத்தில் போயிட்டு அப்படின்னாங்க. ஏன்னா இந்த திங்ஸ் இது எல்லாமே கண்ணாடி இது. அப்புறம் பேக்கில் வந்து ஒரு தாவுலா கிடக்குது. ஸோ தாவுலானா நம்ம ஊரில் மேஜை இருக்குல்ல, மேஜையே எங்கள் அரபியில் பார்த்தீங்கன்னா தாவுலான்னு சொல்லுவாங்க. மேசை, அதுக்கப்புறம் கட்டிலலாம் அந்த சின்ன சின்ன சேர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா குர்சின்னு சொல்லுவாங்க, உட்கார்ற சேரை. நம்ம டைனிங் டேபிள் எனக்கா இருக்குது, அப்புறம் மேலே பொருள் வைப்போம்ல, சாமான் வைப்போம்ல, அது எல்லாத்தையுமே இங்கே அரபியில் வந்து தாவ்லா தான் சொல்லுவாங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒரு தாவ்லா இருக்குது, தெரியுதான்னு தெரியல, இருட்டாக இருக்குது. ஸோ அந்த தாவ்லா, அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே கண்ணாடி சாமான். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பையன் மெதுவாக எடுத்து வைன்னு சொன்னாங்க. ஸோ அதாவது அந்த தாவ்லா பேக்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது சரியான வெயிட்டு, ஃபுல்லாக கண்ணாடியாக. அந்த அல்சாப் கேலரியிலே பார்த்தீங்கன்னா நானும் அங்கே ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்களும் சேர்த்து தான் தூக்கி வச்சோம். அந்தளவு வெயிட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ரியாலு. நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16,000மோ என்னமோ வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இருக்கிறது ஃபுல்லாமே கண்ணாடி சாமான் தான். எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே அதிகம் அங்கே. ஆனால் குவாலிட்டி ப்ரைஸுக்கு தான் குவாலிட்டியாக இருக்கும், அதிகமாக இருக்குமா. அதனால நீ ஒரு ஆள்லாம் தூக்கி வைக்க முடியாது, ஏன்னா கண்ணாடி சாமானா. அதனால நீ போயிட்டு வா, ஃபோன் அடி, அப்புறம் அங்கேருந்து வேலை பார்ப்பாங்கல்ல, ஸோ அவங்க வருவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இதை தூக்கி வைக்கல பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு கால் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நைட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா மணி இப்போ எத்தனையாவது, 8:05 ஆகுது. கரெக்டாக ஒரு 9, 9:10 கிளம்புன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸ் போயிடலாம். நான் அந்த பேக்கில் அந்த அவ்வளோ காமிக்க பாருங்கள். ஸோ 9, 9:10க்கு ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரூமுக்கு வர 10:30 ஆயிரும். அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? எப்போதுமே இங்கே சவுதி அரேபியாவில் தெருக்கெல்லாம் அமைதியாக இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா அந்த தவுலா. இது ஃபுல்லாக கண்ணாடி, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சிங்கிளாலாம் இறக்க முடியாது. பின்ன ஸ்க்ராட்ச் எதுவும் ஆயிடுச்சுன்னா நம்ம தான் இது பண்ணணும். இப்போ கால் பண்ணிடலாம் மேடத்துக்கு. ஸோ அவ்வளோதான், டியூட்டி முடிஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். மணி கரெக்டாக 11 மணி ஆகுது. சாமான்லாம் வாங்கி வந்து இறக்கி வச்சுட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா மேடத்தை போய் கூட்டு வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூட்டி முடியுது, விளாக்கும் முடியுது. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.